தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அந்த தொண்டர்களே சமூக வலைதளங்களை புஸ்ஸி ஆனந்தை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. ஏன் விமர்சனம் பண்றாங்கன்னு பார்க்கும்பொழுது ஒரு பெரிய லெட்டர் ஒன்று எழுதி தவெகவினுடைய விர்ச்சுவல் வாரியர் ஒருத்தர் லெட்டரை நான் பார்த்தேன், அதை டவுன்லோட் பண்ணி நான் வச்சிருக்கிறேன். அந்த லெட்டர்ல அவர் சொன்ன மேட்டர் என்ன அப்படின்னா, இவரை கொண்டாடுங்கள், அப்பதான் உங்களுக்கு பதவி கிடைக்கும் என்று நடிக்கிறீர்கள்னு புரியுது. ஆனால் நாற்பத்தோரு உயிர் போனதே அவர்களின் ஆன்மாக்களுக்கு ஒரு மரியாதை செலுத்த வேண்டும், மரியாதை செலுத்தணும் கூட அவங்களுக்கு வந்து உங்க மரமண்டைக்கு எட்டவில்லை. அதே சொன்னதோட நியாயமாக நாற்பத்தி ஓரு பேரின் உருவப்படத்தை கட்சி அலுவலகத்தில் வைத்து மரியாதை செலுத்தியிருக்க வேண்டாமா? கட்சி அலுவலகம் எங்கிருக்கிறது என்றாவது ஞாபகம் இருக்கிறதா? இப்படி பயந்து ஓடக்கூடியவர்கள் எல்லாம் விஜய் பக்கத்துல வச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அவர் நினைச்ச அந்த இலக்கை அவரால் எப்படி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்கறாங்க. விஜய் அவர்கள் இன்னும் கரூருக்கு ஏன் போல அப்படிங்கிற கேள்வியை திமுகவை தாண்டி, திமுகவில் கூட்டணி கட்சிகளை தாண்டி அந்த கூட்டணி அதை நம்பி வாக்களிச்சாங்க இல்லையா, அந்த செட் ஆஃப் மக்கள், பொதுமக்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் இந்த கேள்வியை கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க தொடர்ச்சியாக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகள் தவெக பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். புது புது அப்டேட், என்னென்ன அப்டேட் வருதோ எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ரெண்டு மூணு நாட்களாக நான் வந்து சமூக வலைதளங்களை பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நம்ம ராஜ்மோகன் பாஷையில சொல்றதா போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய அவர்களுக்கு எதிராக பலரும் வந்து கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவரெல்லாம் ஒரு பொதுச் செயலாளராக, இவரை எதுக்கு இன்னும் நீங்க பொறுப்புல வச்சிருக்கீங்கன்னு சொல்லி லெட்டர் எழுதுறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை பண்ணக்கூடிய வேலைகள்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த கரூர் சம்பவம், அந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு நடந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு இருபத்தெட்டாம் தேதி தலைமறைவானவர் கரெக்டாக அக்டோபர் பதினாலாம் தேதி தான் வெளியே தலையை காமிச்சார். அந்த தாடியோட வெளியே வந்து பார்க்கும்பொழுது இப்பா எவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருப்பார்ல அப்படிங்கிற அளவுக்கு யோசி யோசிப்பாங்கன்ற ஒரு கணக்கு பண்ணி வச்சிருக்காரோ இல்லைன்னு தெரியல. பட் யாரும் அதை மக்கள் நம்பலை, அது வேற. சரி, இப்போ இந்த புஸ்ஸி ஆனந்தனால என்னடா பிரச்சனைன்னு கேட்டால், தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அந்த தொண்டர்களே சமூக வலைதளங்களை புஸ்ஸி ஆனந்தை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. ஏன் விமர்சனம் பண்றாங்கன்னு பார்க்கும்பொழுது ஒரு பெரிய லெட்டர் ஒன்று எழுதி தவெகவினுடைய விர்ச்சுவல் வாரியர் ஒருத்தர் லெட்டரை நான் பார்த்தேன், அதை டவுன்லோட் பண்ணி நான் வச்சிருக்கிறேன். அந்த லெட்டரில் அவர் சொன்ன மேட்டர் என்ன அப்படின்னா, ஒரு பொது பொதுச் செயலாளர் என்ற முறையில் கட்சியின் முக்கிய நிர்வாக பொறுப்பில் இருப்பவர் இவர் பல்வேறு பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். கரூர் சம்பவத்தின் சூழலில் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவானது அவரது தலைமை பொறுப்புக்கு ஏற்ப அது அழகு இல்லை அப்படின்னு சொன்னதோட, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம சொன்னது போல இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்கணும்னு கேட்கும்போது அதான் கரூர் மாவட்ட செயலாளர் ஏற்றுக்கிட்டாரு, அதான் பாடியை அடிச்சிட்டீங்களே, பாடி எங்கே தூக்கிட்டு போறீங்கன்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்தாரு இல்லையா, அதையும் மென்ஷன் பண்ணி கேட்குறாரு. கரூர் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் நான் இல்லை, கரூர் மாவட்ட செயலாளர் madhiyazhagan தான் முழு பொறுப்பு வகித்தார், நான் பொறுப்பேற்க முடியாது என்று வாதிட்டது நீதிமன்றத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அப்பவே புஸ்ஸி ஆனந்த் மேலே கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஒரு பிரச்சனை, ஒரு கட்சியில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது யாரோ பண்ணியிருந்தா கூட, யாருக்காகவே நடந்திருந்தா கூட அது தன்னுடைய பிரச்சனை மாதிரி பார்த்து அதை அணுகணும், அதுக்கான தீர்வு கொண்டு வர்றது தான் பொதுச்செயலாளருடைய பொறுப்பு. ஏற்கனவே நம்ம பொதுச்செயலாளருக்கு என்னென்ன கிரைட்டீரியா, அவங்க என்னென்ன செய்யணுங்கிறத ஒரு வீடியோவில் நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். அதில் நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை ஒருங்கிணைக்க அவங்களுக்கான பிரச்சனைகள் தீர்க்க வேண்டிய பொறுப்பும் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட தான் இருக்குது. அதை அவர் ஏன் செய்யலைங்கிற கேள்வி நம்ம வச்சோம் இல்லையா, அதையே விர்ச்சுவல் வாரியரும் கேட்குறாரு. அதோட சேர்த்து என்னன்னா, எதிர்பாராத சம்பவங்கள், கூட்ட நெரிசல், விபத்து நிகழும்போது விரைவாக முடிவெடுத்து பொறுப்பை ஏற்க வேண்டும். கட்சி தொண்டர்களையும் பொதுமக்களையும் ஒருங்கிணைத்து நம்பிக்கை அளிக்க வேண்டும். வழக்குகள், விசாரணைகள் மற்றும் ஊடக விமர்சனங்களை எதிர்கொள்ளும் தைரியமும் சுதந்திரமும் தந்திரமும் தேவை. பிரச்சனைகளை மறைப்பதற்கு பதிலாக வெளிப்படையாக எதிர்கொண்டு தீர்வு காண வேண்டும். தலைமறைவானது ஆக்சுவலாக அவங்க கட்சிக்காரங்களாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக தான் சுற்றி இருந்திருக்காரு, நம்ம விமர்சனமாக தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவர் உண்மையிலே தலைமறைவாயிட்டாரு, இந்த பிரச்சனைக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி வெளியே வந்தோம்னா நம்மளை தூக்கி போட்டு குத்துவாங்கன்றது தெரிஞ்சு தலைமறைவாயிட்டாருன்னு சொல்லி பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி போச்சு. அவரது தலைமை பண்பு மற்றும் பொறுப்புணர்வு குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது இந்த இந்த மாதிரி அவர் பண்ண செயல் அப்படின்னு சொன்னதோட, நேற்று வெளிவந்தவுடன், நேற்று முந்தா நேற்று அவர் வந்து வெளியே தலையை காமிச்சார், அதுவும் மிகப்பெரிய அளவில் பாலிமர் செய்தியெல்லாம் கவர் பண்ணாங்க. நேற்று வெளிவந்தவுடன் இவருக்கு சால்வையும் மாலையும் போட்டு வரவேற்ற அனைத்து புஸ்ஸி ஆனந்த் அடிமைகளுக்கும் சில கேள்வின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு அந்த விர்ச்சுவல் வாரியர். இப்போ வந்து டீம் ஏ டீம் பி மாதிரி இது பிரிஞ்சுட்டாங்களான்னு தெரியல, புஸ்ஸி ஆனந்துக்கு ஆதரவானவர்கள் புஸ்ஸி ஆனந்துக்கு எதிரானவர் மாதிரி பிரிஞ்சுட்டாங்களான்னு தெரியல. அதில் சில கேள்விகள்லாம் கேட்டு வச்சிருக்காரு. உண்மையிலே நியாயமான கேள்விதானுங்கிற மாதிரி இருந்ததால தான் இந்த வீடியோவில் நான் அதை குறிப்பிட்டு சொல்கிறேன். இவரை கொண்டாடுங்கள், அப்பதான் உங்களுக்கு பதவி கிடைக்கும் என்று நடிக்கிறீர்கள்னு புரியுது. ஆனால் நாற்பத்தோரு உயிர் போனதே அவர்களின் ஆன்மாக்களுக்கு ஒரு மரியாதை செலுத்த வேண்டும், மரியாதை செலுத்தணும் கூட அவங்களுக்கு வந்து உங்க மரமண்டைக்கு எட்டவில்லை. அதே சொன்னதோட நியாயமாக நாற்பத்தி ஓரு பேரின் உருவப்படத்தை கட்சி அலுவலகத்தில் வைத்து மரியாதை செலுத்தியிருக்க வேண்டாமா? கட்சி அலுவலகம் எங்கிருக்கிறது என்றாவது ஞாபகம் இருக்கிறதா? நம்ம அண்ணனிடம் இருக்கும் ஆதங்கமும், அதாவது விஜய்கிட்ட இருக்கக்கூடிய ஆதங்கமும் சோகமும் நம் நிகழ்ச்சியில் நடந்துவிட்டதே என்ற குற்ற உணர்வு குற்ற உணர்வும் துளியும் இந்த அடிமைகளிடம் இல்லை என்பதே உண்மை. இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் புஸ்ஸி வாழ்க வாழ்க வாழ்கன்னு அவருக்கு வாழ்க கோஷம் போடுறது மட்டும்தான். இந்த பதினாறு நாட்களுக்கு கட்சி பதவியில் வகிக்கும் நண்பர்கள் அமைதி காத்த போதும் தமிழக நம்ம ஏற்கனவே சொன்னது போல கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே வெளியே வரல. விஜய் அவர்கள் ஒரு மன கஷ்டத்தில் இருந்தான்னு சொல்லி ஒரு காரணம் சொன்னாலும் கட்சியில் இருக்கக்கூடிய மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்ட நிர்வாகிகளுக்கும் யாருமே வெளியே வரல. இப்போ வரைக்குமே பனையூர் வித்வான் ராஜ்மோகன் என்ன பண்றாருனே தெரியலன்னு தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. யாருமே வெளியே வரல. அப்ப விஜய்க்காக நின்றது, விஜய்க்காக சப்போர்ட் பண்ணி பேசுனது, விஜய்க்காக ஆதரவு கொடுத்தது எல்லாமே இவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸும் அவர்களுடைய தொண்டர்களும் தான். ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறார். இந்த பர பதினாறு நாட்களும் கட்சி பதவிகளில் வகிக்கும் நண்பர்கள் அமைதி காத்த போதும் தமிழக வெற்றி கழகத்தை அவதூறுகளிடமிருந்தும் வஞ்சகக்காரர்களிடமிருந்தும் காப்பாற்றி தரவுகளால் அடித்து நொறுக்கிய அனைத்து விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கும் ஒரு சல்யூட்னு சொன்னதோட, ரசிகனாய் கொடி பிடித்தோம், போஸ்டர் அடித்தோம், இத்தனை வருடம் விசுவாசியாக இருந்தோம் என்பதையெல்லாம் தாண்டி கட்சிக்கு அரசியல் தெரிந்தவராக இருக்க வேண்டும் என்பது தொண்டர்களாகிய எங்களின் ஆசை. புஸ்ஸி ஆனந்த் வந்து நீங்கள் ரசிகராக இருந்தீங்க, நீங்கள் தொண்டராக இருந்தீங்க, கட்சிக்கு என்னென்னமோ செஞ்சீங்க, ஆனால் மக்களுக்காக நீங்கள் வந்து நிற்கலையன்ற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயம் சொன்னதோட கடைசி அவர் எங்கே முடிக்கிறார் அப்படின்னா, பொதுச் செயலாளர் பதவி அருண்ராஜ் மற்றும் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டால் வரும் காலங்களில் திட்டமிடல் என்பது சுலபமாகவும் பிரச்சனைகள் இல்லாமலும் இருக்கும் என்பது தொண்டர்களாக எங்களின் கருத்து. ஏன்னா இந்த பிரச்சனை நடந்த உடனேயே முதல்ல வந்து பேசுனது யாருன்னா அருண்ராஜ் ஐஆர்எஸ், அது எக்ஸ் அருண் ஐஆர்எஸ் அருண்ராஜ் தான் பேசினார். அப்பயே வந்து அவரை கிட்டத்தட்ட விர்ச்சுவல் வாரிசு இந்த மாதிரி குரூப்பை தாண்டி பொதுமக்கள் அவங்க பொதுமக்களுக்கு மத்தியில் அவருடைய ஃபேஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆச்சு. இப்படி ஒருத்தர் இருக்கிறாரா, இவர் பேசுவாராங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் ஆச்சு. தொடர்ச்சியாக அவர் பேசும்பொழுது யாரோ ஒருத்தர் கட்சிக்கு பேசணுங்கிற ஒரு பொறுப்பு, அந்த இந்த வேலையை செஞ்சிருக்க வேண்டியது புஸ்ஸி ஆனந்த் தான். ஆனால் அந்த பொறுப்பை இவர் சுமந்து செஞ்சது என்பது மிகப்பெரிய ஒரு பாராட்டை பெற்று கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறதையும் நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரியான போஸ்ட்லாம் கூட போட்டிருந்தாங்க. இதில் போஸ்ட் போடுறதில்ல, அந்த போஸ்ட்டில் அவங்க பண்ண கமெண்ட்டு தான், அது நம்ம ஆபாசமான கமெண்ட்டை நம்ம யூடியூப்ல எடுத்து போட முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கமுகம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து சால்வை போடுறது, மாலை போடுறது, இவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இப்போ கூட காலெல்லாம் விழக்கூடாதுன்னு சொல்லி அப்படி விழுந்தீங்கன்னா நாங்கள் நடவடிக்கை எடுப்போன்ற மாதிரிலாம் புஸ்ஸி ஆனந்தே பேசியிருக்கிறார் மேடையில். ஸோ அந்த வீடியோவும் எடுத்து போட்டு இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக புஸ்ஸி ஆனந்துக்கு நெருக்கடிகள் ஏன் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு என்ன அப்படின்னா இதுக்கான பதிலே முதல்ல கிடையாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவருக்கு தமிழ்நாட்டு பாலிடிக்ஸினுடைய அந்த நீரோட்டம், அந்த எந்த டெப்த்தில் இது வேலை செய்யுதுங்கிறது அவருக்கான புரிதல் இல்லை. ரெண்டாவது, இப்படி பயந்து ஓடக்கூடியவர்கள் எல்லாம் விஜய் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அவர் நினைச்ச அந்த இலக்கை அவரால் எப்படி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்குறாங்க. ஒட்டுமொத்தமாக அவங்க சொல்றது என்னன்னா, உங்களுக்கு பொதுச் செயலாளராகவே இருக்க தகுதி இல்லைங்கிற விமர்சனம் தான் சமூக வலைதளங்களில் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இவங்க கட்சியை சார்ந்த தொண்டர்களே வைக்க வைக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் அருண்ராஜ் அவர்களுடைய அவர்களுக்கான ஆதரவு, சிடிஆர் நிர்மல்குமாருக்கான ஆதரவும் பெரிய வரக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம பார்க்குறோம். அருண்ராஜை பொறுத்த அளவுக்கு நம்ம ஏற்கனவே அவரை பற்றி ஒரு தனி வீடியோவே நம்ம பண்ணியிருக்கோம். அவருடைய ட்ராக் ரெக்கார்டை எடுத்தோம்னா ஒரு பெரியார் ப பற்றாளராக அவர் தன்னை அடையாளப்படுத்தினார். பல இடங்கள்ல அம்பேத்கர் பெரியாரை முன்னிலைப்படுத்தி அவர் பேசுகிறாரு. அதே போல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருந்ததுனால ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற டெக்னிக்கல் அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் ரொம்ப அழகாக வந்து டீல் பண்ணார் மீடியாவுன்ற மாதிரி அவருக்கான சப்போர்ட் விமர்சனங்களும் வைக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது புஸ்ஸி ஆனந்த் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வந்து கட்சியிலிருந்து புறந்தள்ளப்பட வேண்டும்ங்கிற ஒரு கருத்து வலுவாக நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவருக்கு ஆதரவானவர்களுக்குள்ளேயே தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் மூட்டி விட வேண்டிய சண்டை போடக்கூடிய சூழலும் ஒரு பக்கம் உருவாகிட்டு இருக்கு. இப்பொழுதுக்கு தவெகக்குள்ள நடக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையில இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் இன்னும் கரூருக்கு ஏன் போல அப்படிங்கிற கேள்வியை தா திமுகவை தாண்டி, திமுகவில் கூட்டணி கட்சிகளை தாண்டி அந்த கூட்டணி அதை நம்பி வாக்களிச்சாங்க இல்லையா, அந்த செட் ஆஃப் மக்கள், பொதுமக்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் இந்த கேள்வியை கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க தொடர்ச்சியாக. சிலர் வந்து புரி அரசியல் புரிதல் உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதுக்கு பின்னாடி என்னென்ன ப்ரெஷர் இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கும். ஏன்னா கரூரில் வந்து இந்த பதிமூணாம் தேதி நடந்து முடிஞ்ச இந்த ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி போ போவார், பதிமூணு பதினாலு வந்து கரூருக்கு போக போறாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. இல்லை அது வந்து அது இன்னும் திட்டமிடப்படலை, டேட்டு மாறுது அப்படின்னாங்க. அப்புறம் பதினாறு பதினேழுன்னாங்க. இன்னைக்கு முந்தா நேற்றுன்ற மாதிரி நேற்றுன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கும் போகலை. இப்போ வரைக்குமே தவெக தரப்பில் சொல்லும் பொழுது ரெண்டு மூணு காரணங்களை சொல்கிறாங்க. இன்னும் அவங்க சொல்லக்கூடிய முதல் காரணம் என்ன அப்படின்னா, சந்திக்க திட்டம்லாம் போட்டாச்சு, ஆனால் டேட்டுக்கு வாங்குறதுல பிரச்சனையாக இருக்குது. பொதுவாகவே வந்து நேற்று நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கான அனுமதி வாங்கணும்னா அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு பிரச்சனையை நம்ம பார்த்துட்ட பிறகு மறுபடியும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு பாதுகாப்புக்காக அவர் கேட்குறாரு. ஓகே, பட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது போலீஸாக இருக்கக்கூடாது. நீங்கள் பார்க்க போறீங்க, நீங்கள் தானே பார்க்க போறீங்க. அது என்ன, நம்ம வந்து இப்போ கல கலவரம் பண்ண போகிறோமா, போராட்டம் பண்ண போகிறோமா, மக்களை போய் சந்திக்க போகிறோம். இதில் நீங்கள் எதுக்கு அவங்கள்ட்ட போய் டேட்டு வாங்கி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் டேட்டு கேட்டால் அவங்க இழுத்து அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக போய் மக்களை பார்க்கறதுல உங்களுக்கு யாருக்கும் தடை போட போகிறதில்ல, அரசும் அதை தடுக்க போகிறதில்ல, யாருமே தடுக்க போகிறதில்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் நான் நல்ல பிள்ளை, நான் வந்து எனக்கு எல்லாமே கரெக்டாக தான், நான் சட்டப்படி தான் செய்வேன், நான் ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிற நீ காட்டிக்கிறதுக்காக இப்படி நீங்கள் பண்ணுறீங்களான்ற விமர்சனத்தை அவர் வந்து வச்சார். ஸோ இது ஒரு விஷயம். அதே போல் அதே போல் அந்த மக்கள்கிட்ட அந்த பாதிக்கப்பட்டாங்க நாற்பத்தொரு குடும்பத்துக்கிட்ட எப்போ வருவாருன்னு கூட இன்னும் விஜய் தரப்புலேருந்து சொல்லப்படலைன்ற மாதிரியும் சொல்லப்பட்டுச்சு. அதே போல் இன்னும் டேட்டே இன்னும் விஜய் தரப்புல பத்திரிகைகள் என்ன எழுதுறாங்கன்னா விஜய் தரப்புல இன்னும் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணலன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இடம் கொடுக்குறாங்க இல்லையா, இப்போ எங்கே சிக்கல் வருது அப்படின்னா உண்மையிலேயே காரணம் என்னன்னு சொல்லி நம்ம தவெக தரப்புல நம்ம ஃபோன் மூலமாக நம்ம கேட்டோம். கேட்கும்போது அவங்க ஒரு ரெண்டு மூணு ரீசன் சொன்னாங்க. இப்போ வரைக்குமே விஜய் அவர்கள் அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியே வரலன்ற ஒரு காரணம். உண்மையிலே வந்து எடுத்த வேகத்தில் ஒரு நாற்பத்தொரு உயிர் தன் தன் தன்னுடைய கூட்டத்தில் போயிருக்குங்கிறத யாரை ஏற்றுக்க முடியல, அதுலேருந்து அவர் வந்து மீண்டு வரதுக்கு ரொம்ப சிரமப்படுறாருங்கிற மாதிரி வருத்த அந்த வருத்தத்தில் இருக்கிறாங்கிற மாதிரி ஒரு காரணம் சொன்னாங்க. சொன்னதோட சேர்த்து நாற்பத்தோரு பேரில் முப்பத்தி ஒரு பேர் வந்து கரூர், மீதி பத்து பேர் வந்து பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க, அதை சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க. அப்படிங்கிறதுனால நாற்பத்தோரு வீட்டுக்கும் போகிறத போகிறத விட ஒரு மண்டபத்தை ஏற்பாடு செஞ்சு அந்த மண்டபத்தில் வந்து நாற்பத்தொரு குடும்பத்தையும் வர வச்சு அவங்களுக்கான நிதி உதவிகள் கொடுக்கலான்ற மாதிரி இவங்க தரப்பில் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுல ஆளுங்கட்சிக்கு ஆளுங்கட்சி மிகப்பெரிய அளவில் இந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அவங்க வந்து இப்போ நம்ம கவர்மெண்ட்டை எதிர்த்துக்கிட்டு நம்ம மண்டபத்தை கொடுத்தோம்னா நாளைக்கு நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு பயத்திலேயே அவங்கள வச்சுட்டு இருக்கிறதுனால தான் மண்டபமும் கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதே போல் சரி ஓகே, நீங்கள் மற்றவங்க யாரும் மண்டபம் கொடுக்கல, அதாவது கட்சி சாராதவர்கள் மண்டபத்தோட உரிமையாளர்கள் உங்களுக்கு மண்டபம் கொடுக்கல, ஆளுங்கட்சி அவங்களை ஏதாவது பண்ணிடுவாங்க, திமுக ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறாங்க, அதனால கொடுக்கல. ஓகே, ஏடிஎம்கே சார்ந்த தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்களோட கட்சியில் நிர்வாகிகள் இருப்பாங்க, மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, பாஜகவை சேர்ந்தவங்க இருப்பாங்க, அங்கெல்லாம் நீங்கள் போயிருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது இதை ஒரு சாக்கா வச்சு நாங்கள் ஏடிஎம்கே கூடயும் பிஜேபி கூடயும் கூட்டணிக்கு போக போறோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க, அதையும் எங்கள் தலைவர் வந்து விரும்பலை அப்படிங்கிற இது தேவையில்லாத பேச்சுக்கள் ஏறும் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் மண்டப உரிமையாளர்களை திமுக வந்து கொடுத்தாங்கன்னா மிரட்டக்கூடிய வேலைகள் நடக்கலாம், இல்லை நீங்கள் மிரட்டுற அந்த பார்வையிலே பயப்பட வைக்கக்கூடிய வேலைகளுக்கு நடக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தா அதிமுகவுக்கு சொந்தமான அதிமுகவினருக்கு இல்லை பாஜகவுக்கு சொந்தமான மண்டபத்துக்கு போனால் அங்கே தேவையில்லாத பார்த்தீங்களா அவங்க ஆளுங்க என்டிஏ கூட்டணியில் போறாரு அதனால மண்டபம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பேச்சு வரும், கூட்டணி பேச்சு வரும். ஸோ எலெக்ஷன் நெருக்க நெருக்கத்தில் வரைக்குமே இந்த கூட்டணி பேச்சுகள் வராத அளவுக்கு நாங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அதனால இது எப்படி பண்ணணுங்கிறத நாங்கள் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி தவெக தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்குமே நமக்கு கிடைச்ச அப்டேட் இதுதான். இந்த விஜய் தயாராக இருக்கார், பார்க்கறதுக்கு தயாராக இருக்கார். ஒன்று டேட்டு ஃபிக்ஸ் பண்ணாத ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குன்ற மாதிரி செய்தி ஊடகங்கள், இன்னொன்று மண்டபம் கொடுக்கறதுல சிக்கல் இருக்கிறதாக செய்தி ஒன்று, இன்னொன்று மூன்றாவதாக கூட்டணி பிரச்சனை. இப்படி மூணு பிரச்சனையும் விஜயை சுற்றி சுற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கு. அவர் எப்போ போய் மக்களை சந்திச்சு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி எப்போ நிவாரண தொகை நிவாரண உதவியெல்லாம் செய்ய போறாருங்கிறத அவங்க தான் அப்டேட் கொடுக்கணும். இது வரைக்கும் தாவேக்கால நடந்த ஒட்டுமொத்த அப்டேட்டும் இதுதான். ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்துக்கு மேலே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்துகிட்டு இருக்கு சொந்த கட்சியினுடைய தொண்டர்களாலே. இன்னொரு பக்கம் கரூருக்கு அவர் போகாமல் இருக்கிறது மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து ஒரு பேரில் பேர் அடி வாங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்கு. இதை எப்படி தவெக தலைவர் விஜய் வந்து சரி கட்டி எப்படி இதை சரி செய்ய போறாங்கிறதெல்லாம் பொறுத்துன்னு நம்ம பார்க்கலாம். நன்றி.